ஜென் கதைகள் ஞானம் பெறுதல் என்ற பரந்த சூழலில் நான்கு விளக்கை போடு என்ற கதை ஞானம் எவ்வாறு அடையப்படுகிறது என்பது குறித்த ஜென் தத்துவத்தின் ஆழமான புரிதலை வழங்குகிறது. நாள் விளக்கை போடு கதையின் சுருக்கம். ஒரு சீடன் நீண்ட காலமாக ஒரு ஜென் மடாலயத்தில் தங்கியிருந்து குருவின் பல போதனைகளை கேட்டும் ஞானத்தை அடையவில்லை. இதனால் விரக்தியுற்று மடாலயத்தை விட்டு வெளியேற முடிவெடுக்கிறான். சீடன் கிளம்பவிருப்பதை குருவிடம் கூறும்போது குரு அவனை அடுத்த நாள் காலை வரை காத்திருக்குமாறு கூறுகிறார். ஆனால் பின்னர் உடனடியாக வெளியேறும்படி கட்டளையிடுகிறார். ஏனெனில் இருட்டாகிவிட்டது. குரு மற்றொரு சீடனை விளக்கை கொண்டு வந்து முதல் சீடனுக்கு கொடுக்கும்படி சொல்கிறார். விளக்கு கிடைத்ததும் குரு அந்த விளக்கை தன் கையால் வாங்கி தன் வாயால் ஊதி அணைத்து விடுகிறார். பின்னர் அணைந்த விளக்கை திருப்பி சீடனிடம் கொடுத்து, இனி நீ தைரியமாக போகலாம் என்கிறார். இந்த கட்டளையை கேட்டதும் அந்த சீடனுக்கு ஞானம் கிடைத்து விடுகிறது. ஞானம் பெறுதல் பற்றிய ஜென் பார்வை. இக்கதையின் விளக்கம். இந்த கதை ஞானம் என்பது வெளிப்புற தேடல்கள், அறிவுறுத்தல்கள் அல்லது தத்துவ விளக்கங்கள் மூலம் அடையப்படுவது அல்ல என்பதை மையப்படுத்துகிறது. தேடலின் பயனற்ற தன்மையும் எதிர்பார்ப்புகளை கைவிடுதலும். சீடன் ஞானத்தை தேடி மடாலயத்திற்கு வந்தான். குருவின் போதனைகள் தனக்கு உதவும் என்று நம்பினான். ஆனால் அவனுடைய எதிர்பார்ப்புகள் எதுவும் ஞானத்திற்கு இட்டுச் செல்லவில்லை. ஞானம் என்பது யாரோ ஒருவர் காட்டிக் கொடுக்கும் ஒன்றல்ல. காட்டித் தருபவைகள் அனைத்தும் பொய்யானவையே, கண்டுபிடிப்பவைகளும் அனைத்தும் பொய்யானவையே என்று மூலங்கள் தெளிவாக குறிப்பிடுகின்றன. சீடனுக்கு விளக்கின் ஒளி, அதாவது அறிவு, போதனை மூலம் ஞானம் கிடைக்கும் என்று நினைத்தபோது குரு அதை அணைத்து விடுகிறார். இது ஞானம் என்பது புற ஒளியால் வெளிப்படும் ஒன்றல்ல என்பதை உணர்த்துகிறது. ஞானம் ஒரு நிரந்தர நிலை. ஜென் தத்துவப்படி ஜென் நிலை என்பது புத்த நிலை என்பது எப்பொழுதும் நிரந்தரமாக உள்ள நிலை. இது நாம் எப்போதும் கொண்டிருக்கிற நிலை, அடைய வேண்டிய நிலை அல்ல. சீடன் தனது மனதை விளக்கங்கள் அல்லது தேடல்கள் மூலம் நிறைவேற்ற முயற்சி செய்தான். ஆனால் Guru's action of blowing out the lamp symbolizes the removal of all external supports, concepts and mental constructs that prevent the direct experience of this inherent state. நேரடி அனுபவமே ஞானம். குரு விளக்கை பலமுறை ஊதி அணைத்தது ஞானம் என்பது எந்த ஒரு கருத்தையும் போதனையையும் அல்லது வெளிப்புற வழியையும் சார்ந்தது அல்ல என்பதை வலியுறுத்துகிறது. விளக்கம் என்பது ஒளியை குறிக்கிறது. அது அணைக்கப்பட்டதும் சீடன் தனது உள்ளுணர்வின் நேரடி அனுபவத்தை அடைகிறான். விளக்கங்கள் எல்லாம் பொய், கேட்பதோடு நின்றுவிடு, விளக்கத்துக்குள் போகாதே, அது உன்னையும் உலகத்தையும் பிரித்து பிரித்து கூறி போட்டுவிடும். இந்த அணைத்தல் செயல் சீடனின் மனதில் இருந்த காணப்படக்கூடிய அல்லது அடையக்கூடிய ஞானம் பற்றிய எண்ணத்தை நீக்கி அவன் ஏற்கனவே கொண்டிருக்கும் ஞானத்தை உணர்த்துகிறது. எதுவும் செய்யாமல் ஞானம் பெறுதல்.
இந்த கதை எதுவும் செய்யாமல் எல்லா முயற்சிகளையும் கைவிட்டு தோல்வி பெற்று சும்மா இருக்கும் நிலையில் இந்த ஞானம் எப்படி நமக்கு சாத்தியமாயிற்று என்ற கேள்விக்கு ஒரு பொருத்தமான எடுத்துக்காட்டு. சீடன் தனது பல வருடத் தேடலால் ஞானம் பெறாத நிலையில் குருவின் எந்த உபதேசமும் இல்லாத எதிர்பாராத ஒரு செயலால் ஞானம் பெறுகிறான். இது ஞானம் என்பது முயற்சிகளின் பலன் அல்ல, மாறாக அனைத்து முயற்சிகளையும் கைவிடும்போது நிகழும் ஒரு அனுபவம் என்பதை காட்டுகிறது. குருவின் பங்கு. இந்த கதையில் குருவின் பங்கு சீடனுக்கு ஞானத்தை கொடுப்பது அல்ல, மாறாக அவனது எதிர்பார்ப்புகளையும் அறிவார்த்த தேடல்களையும் கலைத்து உண்மையான நிலையை அவன் உணர்வதற்கு உதவுவதே ஆகும். ஜென் என்பது யாரோ ஒருவருக்கு கொடுக்கும் ஒன்றல்ல. பிற கதைகளுடன் உள்ள தொடர்பு. ஒன்று, பாத்திரத்தை கழுவு கதை முந்தைய விவாதத்தில் குறிப்பிடப்பட்டது போலவே நான்கு விளக்கை போடு கதையும் எளிமையான எதிர்பாராத அன்றாடச் செயல்களின் மூலம் அல்லது எதிர்பார்ப்புகளை உடைப்பதன் மூலம் ஞானம் அடையப்படுகிறது என்பதை வலியுறுத்துகிறது. இரண்டு கதைகளிலும் சீடன் ஞானத்தை அடைய வெளிப்புற உபதேசங்களையோ தியானங்களையோ நம்பியிருந்தான். ஆனால் இறுதியில் அவனது தேடலை கைவிட்ட போது ஞானம் வெளிப்பட்டது. இரண்டு, எங்கே கிடைக்கும் ஞானம்? கதையிலும் ஒரு பிக்கு தனது தத்துவ நூல்கள், யோக பயிற்சிகள், தியானங்கள் என அனைத்தையும் கைவிட்டு பிச்சை பாத்திரத்தையும் உடைத்த போது ஞானம் அடைந்தான். இந்த மூன்று கதைகளுமே ஞானம் என்பது புறத்தே தேடும் பொருள் அல்ல, மாறாக அகத்தே நிகழும் ஒரு தெளிவான அனுபவம் என்பதை வலியுறுத்துகின்றன. சுருக்கமாக, நான் விளக்கைப் போடு என்ற ஜென் கதை ஞானம் என்பது அறிவைப் பெறுவது, நூல்களை படிப்பது அல்லது வெளிப்புற பயிற்சிகளை மேற்கொள்வது அல்ல, மாறாக எல்லா மனத்தடைகளையும் எதிர்பார்ப்புகளையும் தேடல்களையும் கைவிட்டு முழுமையாக நிகழ்கால நிலையில் இருக்கும்போது உள் ஒளி தானே பிரகாசிப்பதை உணர்வதே ஆகும் என்ற ஜென் தத்துவத்தை ஆழமாக பறைசாற்றுகிறது.